ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய பிஸ்தா செல்லை வச்சு சூப்பரான ரெண்டு ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். இனியோட ஒரு வாரம் ஆச்சு நான் வீடியோ போட்டு. வீட்டில் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் என்னால் போட முடியல. இனிமேல் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்க எல்லா ரீயூஸ் ஐடியாஸ் வீடியோவும் வந்து நான் தொடர்ந்து வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லாரும் கேட்ட ரீயூஸ் ஐடியாஸ் எல்லாமே வந்து நான் இதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது வேஸ்ட்டான கார்ட்போர்டு தாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான அட்டைப்பொட்டிலாம் நிறைய கிடக்கும். அந்த அட்டைப்பொட்டியில் நான் சொல்கிற அளவில் வந்து டேப்பில் வந்து அளந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கார்ட்போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அகலத்தில் 9.5 இன்ச்சும் நீளத்தில் வந்து ஒரு 12 இன்ச்சும் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கார்ட்போர்ட் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு 4.5 இன்ச்சும் அகலத்தில் வந்து ஒரு 11 இன்ச்சும் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து 2 பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன கார்ட்போர்டில் வந்து 2 பீஸ் வந்து இருக்கணும். பெருசில் வந்து ஒரு பீஸ் வந்து கட் பண்ணால் போதும். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதில் வந்து நம்ம பிளாக் பேப்பர் போட்டு ஒட்ட போகிறோம். A4 size சீட்டில் வந்து பிளாக் கலர் பேப்பர் வந்து விற்கும் பாருங்கள். இது வந்து ஒரு பேப்பர் வந்து 2 ரூபா. இந்த பேப்பரை வந்து இது மேலே வந்து நான் வச்சு ஒட்டிக்க போகிறோம். ஃபெவிகால் போட்டு ஒட்டினாலே போதும். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஃபெவிகால் தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். குளூகன் வந்து யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஃபெவிகால் போட்டு நான் இந்த எல்லா கார்ட்போர்ட்லேயும் வந்து பிளாக் கலர் பேப்பர் வந்து ஒட்டிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 3 கார்ட்போர்ட்லேயும் வந்து பிளாக் கலர் பேப்பர் வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டேங்க. ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பின்னாடி வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறது வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பிஸ்தா செல் தாங்க. பிஸ்தா சாப்பிட்டுட்டு அதோட செல் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அதில் வந்து நிறைய கிராஃப்ட் வந்து பண்ணலாம். ரொம்ப அழகழகான கிராஃப்ட்லாம் வந்து பண்ணலாம். அதனால அதை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நானும் அப்படி தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து நான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த பெரிய கார்ட்போர்டு வந்து வச்சுருந்தோம் பாருங்கள். அதில் வந்து ஃபெவிக்கால் வந்து இது போல் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது ஒரு சின்ன ரவுண்ட் போட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து பெரிய ரவுண்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த பிஸ்தா செல்லை வந்து வச்சு அப்படியே ஒரு பூ மாதிரி வந்து நம்ம ஒட்டி விட்டுக்க போகிறோம். நான் வீடியோவில் காட்டுறது மாதிரி இது மாதிரி வரிசையாக வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சு ஒட்டி விட்டிங்கன்னா அழகாக ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்து ரெடி ஆயிருங்க. நீங்கள் க்ளூகன் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் உடனே வந்து இது காஞ்சிரும். இது நம்ம ஃபெவிகால் வந்து யூஸ் பண்ணி செய்கிறதுனால கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து டைம் எடுக்குங்க. நல்லா வந்து காஞ்சி அதோட ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறதுக்கு. இப்போ இதே போல் ஒரு 6 பூ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. 6 பெரிய பூவும் அப்புறம் ஒரு சின்ன 3 பூவும் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப வந்து லென்த்தாக போகும். அதனால் இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிட்டேன் பாருங்கள். நான் ஒட்டினது பார்த்தா நான் எப்படி ஒட்டி இருக்கேன்னு உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கிளே எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு கீழே வந்து லேசாக வந்து பவுடர் கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மெலிசாக வந்து உருட்டிக்கலாங்க. நம்ம சாதாரணமாக உருட்டும் போது கிளே வந்து ஒட்டிக்குங்க. நீங்கள் லேசாக வந்து பவுடர் கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருட்டும் போது நல்லா மெலிசாக வந்து உருட்ட வரும். நம்ம வந்து இந்த பூவுக்கு வந்து காம்பு தான் வந்து ரெடி பண்ணுறோம். அதுக்கு தான் வந்து நான் க்ரீன் கலர் கிளே வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதே போல் மெலிசாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட க்ரீன் கலர் கிளே இல்லைனா ஒயிட் கலர் கிளே இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் இது போல் செஞ்சு எடுத்துகிட்டு கடைசியாக வந்து நம்ம பெயிண்ட் பண்ணும்போது அதில் வந்து நீங்கள் ஒயிட் கிளேயில் க்ரீன் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம் தான். நான் வந்து என்கிட்ட க்ரீன் கலர் கிளே இருந்ததுனால நான் அதே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது அந்த பூவுலேருந்து வந்து ஃபெவிக்காலை வந்து இந்த மாதிரி வந்து வளைவாக வந்து வச்சு விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண அந்த கிளே வந்து அது மேலே வந்து வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஃபெவிக்கால் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கீழே வந்து விழுந்துருமோ அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும். இதே போல் எல்லா பூலையும் வந்து நம்மளுக்கு காம்பு இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துலேயும் வந்து இது போல் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா நான் எப்படி வந்து ரெடி பண்ணியிருக்கேன்னு தெரியும். அடுத்ததாக வந்து இந்த காம்பில் வந்து இலை இருக்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஃபெவிக்கால் இது போல் அப்ளை பண்ணிவிட்டு ஒரே ஒரு பிஸ்தா செல்லை மட்டும் வந்து வச்சு விடுங்க. அப்போ நம்மளுக்கு இலை இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த இலை தேவைப்படுதோ அங்கங்கெல்லாம் ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த பிஸ்தா செல்லை வந்து வச்சு ஒட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிட்டேங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து இன்றைக்கி 3 கலர் தாங்க இருக்குது. உங்ககிட்ட நிறைய கலர் பெயிண்ட் வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு பூக்கும் வந்து தனித்தனி கலர் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ வந்து பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து அழகாக இருக்கும். என்கிட்ட உள்ள கலரை வந்து நான் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து கலர் கொடுத்துட்டேங்க. என்கிட்ட உள்ள 3 கலரையும் வந்து இது போல் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த இலைங்களுக்கெல்லாம் வந்து பச்சை கலரே வந்து நான் கொடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் அந்த பூவோட சென்டரில் கொஞ்சமாக வந்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி ஸ்டோன் மாதிரி நான் வந்து வச்சுருந்தேன், அதை வந்து வச்சு விட்டுக்கிறேன். அப்படி வைக்கும்போது நம்மளுக்கு பார்க்க வந்து இன்னுமே லுக்காக அழகாக இருக்குங்க. இதே போல் எல்லா பூக்களையும் வந்து அப்படியே வந்து வச்சு விட்டுக்கோங்க சென்டரில். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு பாருங்கள். இதே போல் நம்ம 2 சின்ன கார்ட்போர்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். இதுலேயுமே வந்து அந்த அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு அந்த பெரிய கார்ட்போர்டில் எப்படி ரெடி பண்ணமோ அதே போல் இதுலேயுமே வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சின்ன கார்ட்போர்டில் வந்து நான் இப்படி தாங்க வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணால் போதும். அதே போல் இன்னொரு கார்ட்போர்டில் வந்து இப்படி ஆப்போசிட்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதே போல் ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம சூப்பரான வால் ஹேங்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நான் வாலில் ஒட்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாலில் ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்போர்ட் பின்னாடி வந்து டபுள் சைட் டேப்பை வந்து இது போல் ரெண்டு பக்கமும் வந்து கட் பண்ணி ஒட்டிட்டு நீங்கள் வாலில் வந்து ஒட்டி விட்டுறலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, நான் ஒட்டி முடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம நேரில் வந்து பார்க்கும்போது இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரில, நேரில் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீடு இப்போ தான் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். பெயிண்ட் பண்ணி முடித்தோன்னே நான் ஃபஸ்ட்டு வந்து செஞ்ச கிராஃப்ட் வந்து இதுதாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே ஈஸியான கிராஃப்ட் தான். பிஸ்தா செல் இருந்தால் நீங்களும் இது போல் ரெடி பண்ணி உங்கள் வீட்டு வாலில் வந்து ஒட்டி வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ரெண்டாவது ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம பிளாக் கலர் பேப்பர் போட்டு ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தின்னான கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம பத்திரிக்கை அட்டைலாம் இருக்கும் பாருங்கள், அந்த அட்டை மாதிரி இருந்தால் கூட போதும். அதில் வந்து இது போல் ரவுண்டாக வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஏதாவது மூடி இருந்தால் வந்து இது போல் வச்சு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து கொஞ்சமாக வந்து பிஸ்தா செல்லை எடுத்துகிட்டு ஒரு பிஸ்தா செல்லை வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பிஸ்தா செல்லை இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அதாவது ஒரு மொட்டு மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அந்த மொட்டில் வந்து கீழே வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கார்ட்போர்டில் வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் சைட்லேயே வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு பிஸ்தா செல்லாக வந்து இந்த மாதிரி நிற்க வச்சு ஒட்டி விட்டுக்கணுங்க. படுக்க வைக்கக்கூடாது, நிற்க வச்சு இது போல் ஒட்டி விட்டுக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது கூட கொஞ்சம் உங்களுக்கு புரியாது. வீடியோவில் பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்ட்டு. இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒவ்வொரு பிஸ்தா செல்லையுமே வந்து இது மாதிரி ஒரு பூ மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஃபெவிகாலில் கூட செய்யலாங்க. ஆனால் கொஞ்சம் வந்து டைம் எடுக்குங்க. அதனால தான் நான் வந்து ஃபெவிகால் வந்து இன்றைக்கி செய்யலை. ஃபஸ்ட் ஐடியா ஃபுல்லாகவுமே வந்து ஃபெவிகாலில் ரெடி பண்ணதான். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் டைம் இல்லை செய்கிறதுக்கு. அதனால நான் டக்கு டக்குன்னு வந்து குளூகன் போட்டு ஒட்டி விட்டுட்டேன். நீங்கள் இந்த ஐடியாவுமே வந்து ஃபெவிகாலே வந்து ட்ரை பண்ணலாங்க. ஆனால் கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும், அவ்வளோதான். இதே போல் ஃபஸ்ட்டு அட்டையில் ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய பூ மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும் நல்ல பெரிய பூவாக வந்து ரெடியாக இருக்குங்க. அடுத்து வந்து 2 அட்டையிலுமே வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சைஸ் பூவாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தா தெரியும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அது ஒரு பெரிய பூ, 2 சின்ன பூ, இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குங்க ரெடி பண்ணி முடிச்சோன்னே. இப்போ அடுத்து அந்த பூவை வந்து நம்ம அந்த கார்ட்போர்டில் வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பிளாக் கலர் பேப்பர் போட்டு ஒட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கார்ட்போர்டில் இதே போல் ஃபஸ்ட்டு பெரிய பூ வந்து மேலே வந்து ஒட்டி விட்டுட்டு சைடில் வந்து 2 சின்ன பூவையும் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து ஒட்டி விட்டுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இந்த பிஸ்தா செல்லை மட்டும் அந்த பிஸ்தாவை எடுக்காமல் அப்படியே வந்து வச்சு ஒட்டிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் தான் வந்து நோட் பண்ணதை. இப்போ அடுத்ததாக இதே போல் ஒரு சின்ன வீடு மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி கார்ட்போர்டில் இதை வந்து மேலே வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்கலாங்க. குளுகன் போட்டு அப்படியே ஒட்டி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு வீடு மாதிரி இருக்கும். இப்போ அந்த வீடை வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கார்ட்போர்டில் வந்து இந்த மாதிரி கீழே வந்து ஒரு ஓரமாக ஒட்டி விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கோல்ட் கலரில் வந்து அக்ரிலிக் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த பெயிண்டில் வந்து நம்ம welcome அப்படின்னு வந்து இது போல் கிராஸாக வந்து எழுதி விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்தாதாங்க பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஷைனிங்காக அழகாக இருக்குங்க. நான் வந்து கோல்ட் கலரில் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த பிஸ்தாக்கும் இதுக்கும் கொஞ்சம் நல்லா வந்து மேட்ச் ஆகும். நான் பிஸ்தாவில் வந்து கலர் கொடுக்கல, அது வந்து நேச்சுரலாக அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதே வந்து எனக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதனால் நான் கோல்ட் கலர் வந்து அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இப்படி வந்து எழுதிக்கிட்டேன். Welcome அப்படின்னு வந்து எழுதிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். அதில் வந்து இது போல் வளைவாக வந்து அந்த கோல்ட் கலர் பெயிண்ட்லேயே வந்து நான் வரைஞ்சி விட்டுக்கிறேங்க. அடுத்து அந்த வீடு இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து ஓரத்தில் வந்து கோல்ட் கலர் கொடுத்துட்டு சென்டரில் வந்து சில்வர் கலர் வந்து கொடுக்க போகிறேங்க. மேலே அந்த கூரை மாதிரி இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து நான் சில்வர் கலர் பெயிண்ட் வந்து கொடுக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிஸ்தா செல்லை வந்து நம்ம அந்த வளைவாக வந்து வரைஞ்சி விட்டுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து இலை மாதிரி, அதாவது அது கொடி மாதிரியும் ஒரு இலை மாதிரி வந்து நம்ம பிஸ்தா செல்லை வந்து அங்கங்கே வந்து ஒன்று ஒன்று வந்து வச்சு குளுகன் அப்ளை பண்ணி அப்படியே ஒட்டி விட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சைடில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் ஒயிட் கலர் மணியை வந்து அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மணி பார்த்தீங்கன்னா என் பாப்பாவோட மணி தாங்க, அறுந்து போயிருந்துச்சு. அதை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து இந்த பிஸ்தா செல் கிராஃப்ட்டுக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக தாங்க இருந்துச்சு. இதுக்கு நம்ம கடையில் வந்து எதையுமே வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டேங்க. என்கிட்ட உள்ள ஸ்டோனை வச்சு நான் டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து அந்த சைடில் வந்து கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள். அதில் வந்து இது போல் ஒரு குருவி வந்து உட்கார வச்சு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த குருவி வந்து பிளாஸ்டிக் தாங்க. இதில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து அந்த கார்ட்போர்டில் வந்து ஒட்டி விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, என்கிட்ட இருந்துச்சு அதனால் நான் வச்சு விட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து நம்ம டபுள் சைட் டேப் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி ஒட்டிட்டு நம்ம வீட்டு வாசல்லையோ இல்லை நம்ம வீட்டு உள்ளேயோ எங்கே வேணுமோ உங்களுக்கு அங்கே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் தாங்க ஒட்டி விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஃப்ளவர் வாஷ் இருக்குது பாருங்கள். அது வந்து நான் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வடிகட்டியை வச்சு செஞ்சதுங்க. அதோட வீடியோவும் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு welcome board வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு வந்து தூக்கி போடாமல் அதை வச்சு நம்ம வீட்டை வந்து எப்படி அழகுபடுத்தலாம், நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம யோசித்து செஞ்சாவே ரொம்பவே வந்து நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.